ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மனிதனின் நிரந்தர தேடல். இந்த கேள்வியை உங்களிடமே கேட்டுக்கொள்ளுங்கள். எவருமே செய்யாத ஒன்றை செய்வதற்கு நான் எப்பொழுதாவது முயன்று இருக்கிறேனா? அதுதான் தொடக்க முயற்சியை செயல்படுத்துவதற்கான ஆரம்ப நிலை. நீங்கள் அந்த அளவு வரை சிந்தித்திருக்கவில்லை எனில், நீங்கள் தாம் செய்வதை வேறு விதமாக மாற்றி செய்வதற்கு தமக்கு சக்தி இல்லை என தவறாக எண்ணும் மற்ற நூற்றுக்கணக்கானோர் போன்று இருக்கிறீர்கள். நீங்கள் இந்த தூக்கத்தில் நடக்கும் நிலையில் வாழ்க்கையில் சென்று கொண்டிருந்தால் நீங்கள் உங்களை விழிப்புற செய்ய வலியுறுத்தி கூற வேண்டும். நான் மனிதனின் மாபெரும் பண்பான தொடக்க முயற்சியை பெற்றுள்ளேன். ஒவ்வொரு மனிதனும் எதன் மூலம் இதற்கு முன்பு உருவாக்கப்படாத ஒன்றை அவன் சிருஷ்டிக்க முடியுமோ அந்த சக்தி சுடரை பெற்றுள்ளான். இருந்தாலும் நான் என்னை சூழ்நிலையினால் வசியப்படுத்தப்பட அனுமதித்தால் உலகை ஊடுருவி இருக்கும் வரையறை என்னும் அழியும் மனித உணர்வினால் நான் எவ்வளவு சுலபமாக ஏமாற்றப்பட முடியும் என்பதை காண்கிறேன். எனது குரு ஸ்ரீ யுக்தேஸ்வர் வழக்கமாக கூறுவது, இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுக்குள் உண்மையிலேயே அந்த தெய்வீக நம்பிக்கையை பெற்றிருந்தால் மற்றும் நீங்கள் விரும்பும் ஒன்று பிரபஞ்சத்திலேயே இல்லை என்றால் அது உங்களுக்காக சிருஷ்டிக்கப்படும். எனக்கு அக வலிமையில் என்னுடைய மன உறுதியின் ஆன்மீக சக்தியில் வெல்ல முடியாத அந்த நம்பிக்கை இருந்தது. மேலும் நான் விரும்பிய பொருளுக்காக புதிய சந்தர்ப்பங்கள் உருவாக்கப்பட்டன என்பதை நான் எப்பொழுதும் கண்டேன். உங்களுக்குள் உள்ள தொடக்க முயற்சி சக்தி வளர்ச்சி அடையாமல், வடிவம் கொடுக்கப்படாமல், முழு பயன்பாடு பெறப்படாமல், உபயோகிக்கப்படாமல் இருக்கிறது. அந்த சக்தி ஆன்மாவிற்கு இயல்பாகவே அமைந்திருப்பது. அது உண்மையிலேயே உங்கள் அனைவருக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் நீங்கள் அதை உபயோகிக்கவில்லை. நீங்கள் எவ்வாறு தொடக்க முயற்சியை பெற முடியும்? நீங்களே உங்களுக்காக ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கும் திறனையோ அல்லது உங்களுடைய சொந்த பாதையை அமைத்துக் கொள்வதற்கான தொடக்க முயற்சியையோ விருத்தி செய்து கொள்ளாவிட்டால் உங்கள் முதல் முயற்சி வேறு எவரேனும் சாதித்திருக்கும் விஷயத்தை செம்மைப்படுத்துவதற்கு முயல்வதாக இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய கண்டுபிடிப்புகளை அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சி தொடக்க முயற்சியின் மிகவும் பொதுவான வடிவமாகும்.
தொடக்க முயற்சியின் இரண்டாவது அல்லது நடுத்தர பண்பு விசேஷமான முக்கியத்துவம் இல்லாத புதியதாக ஏதேனும் ஒன்றை எழுதுகின்ற அல்லது கண்டுபிடிக்கின்றவர்களால் காண்பிக்கப்படுகிறது. தொடக்க முயற்சியின் மிகச் சிறந்த அல்லது மிகவும் அசாதாரணமான பண்பு கொழுந்துவிட்டு எரியும் சுடர் பிரகாசத்தில் உலகத்தின் முன் ஒரு எடிசனை போல உங்களை தனி சிறப்புடன் நிற்க செய்வதாகும். இவர்கள் வெல்ல முடியாத தொடக்க முயற்சியை, ஆன்மீக தொடக்க முயற்சியை கொண்டிருந்த மனிதர்கள். அவர்கள் இந்த குறிப்பிட்ட சிறப்பை பெற்றிருக்க வேண்டும் என்று இறைவன் இவ்வுயர்ந்த மனிதர்களிடம் பாரபட்சத்துடன் இருந்தானா? இவ்வளவு அதிக புகழை பெறுவதற்காக அவர்கள் இறை சித்தத்தினால் தேர்ந்தெடுக்கப்பட்டனரா? இல்லை. அவர்கள் இச்சிறப்பையும் இறைவனின் அழிவற்ற குழந்தையாக ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள பிறப்புரிமையான புகழையும் வெளிக்கொணர்வதற்காக தங்களுடைய தொடக்க முயற்சியை வெறுமனே உபயோகித்தனர். சொந்த புகழை எதிர்பார்ப்பவர்கள் ஒருபோதும் உயர்ந்தவர்கள் அல்ல. தற்பெருமையால் வீங்கி அவர்கள் இறைவனிடமிருந்து எந்த உண்மையான ஆதரவும் இல்லாமல் இருக்கிறார்கள். பிறருக்கு வழங்குவதில் ஆனந்தத்தை அனுபவிப்போர். அது வலிமையோ தைரியமோ இசையோ கலையோ எதுவாக இருந்தாலும் சரி, உயர்ந்த மனிதர்கள். உயர்ந்தவர்களாக ஆகியுள்ள பெரும்பாலோர் ஆழ்மன உணர்வு பூர்வமாக வழி நடத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு ஒரு ஆரம்ப அனுகூலம் அளித்த அவர்களுடைய பாரம்பரிய குணத்திலிருந்த சிறப்பு தன்மையின் சிறு சாயலை அவர்கள் பெற்றிருந்தனர். அவர்கள் அந்த பாரம்பரிய அனுகூலத்தை தங்களுடைய வாழ்க்கையில் அசாதாரணமானவர்களாக ஆகவும் தலை சிறந்தவர்களாக ஆகவும் பயன்படுத்தி கொண்டனர். நீங்கள் சிறப்பு தன்மையின் ஒரு அம்சத்தை பெற்றிருந்தீர்களானால் உங்களை அறியாமலேயே மனதின் ஆற்றல்களால் வழிநடத்தப்பட்டு இருக்கிறீர்கள். அந்த சக்திதான் உங்களுடைய சூழ்நிலையை மறுபிறவி எடுப்பதன் மூலம் மாற்றுவதற்கும் அந்த புதிய சூழ்நிலையில் உங்களுடைய தொடக்க முயற்சியின் மிகச்சிறந்த மலர்ச்சியை வெளிக்கொணர்வதற்கும் உங்களுக்கு வல்லமை அளித்தது. இந்த அர்த்தத்தில்தான் உயர்ந்த மனிதர்கள் பிறக்கிறார்கள். உங்களிடம் உள்ள சக்தியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் உயர்ந்த மனிதர்கள் ஒன்றுமே இல்லாமல் தோற்றம் அளித்திருப்பதிலிருந்து உருவாக்கப்படவோ அல்லது விருத்தி செய்யப்படவோ முடியும் என்பதை நான் அறிவேன். உயர்ந்தவர்களாக ஆவதற்கு தொடக்க முயற்சியின் இந்த அசாதாரண சக்தியை அடைவதற்கு ஒரு வழி இருக்கிறது.
விவேகத்தின் மூலமும் சரியான பயிற்சியின் மூலமும் தியானம் மூலமும் பயிற்சி செய்வதன் மூலம் நீங்கள் அந்த தொடக்க முயற்சியை சக்தியை விருத்தி செய்து அதை முழு உபயோகத்திற்கு கொணரலாம். வெகு காலத்திற்கு முன் எவர் போராட்டத்தை துவங்கினார்களோ அவர்கள்தான் இப்பொழுது தங்களுடைய செயல்பாடுகளின் பலனை காண்கின்றனர். உங்களிடம் உள்ள சக்தியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வெளிப்படையாக சாத்தியமில்லாமல் இருப்பவற்றை நீங்கள் வெல்வதற்கு முயல வேண்டும். நீங்கள் எந்த தொழிலிலும் ஒரு சிறப்புமிக்க வழியில் வெற்றி பெற வேண்டுமானால் உலகத்தின் கடுமையான விமர்சனத்தை தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் சுயமாக இருப்பதற்காக வித்தியாசமாக சிந்திப்பதற்கும் சிறிது வித்தியாசமாக பேசுவதற்கும் ஒரு சக்தி கொண்ட மக்களிடமிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும். அத்துடன் உங்களுடைய உற்சாகத்தில் சலிக்காமல் இருங்கள். அசாதாரண தொடக்க முயற்சி கொண்ட மனிதன் தான் செய்வது சரியே என தன் இதயத்தில் நம்பிக்கொண்டு எல்லா இன்னல்களையும் விழுங்கிக் கொள்கிறான். உங்களுக்கு பின் எல்லையற்ற பெரும் படைப்பாற்றல் மிக்க மகா சக்தி உள்ளது என்பதை உணர்ந்து சஞ்சலமற்ற நிதானத்துடன் உங்கள் பாதையில் முன்னேறுங்கள். நீங்கள் முதலில் உங்களையே அந்த எல்லையற்ற மகா சக்தியுடன் உணர்வுபூர்வமாக தொடர்பு கொள்ள செய்ய வேண்டும். அது எல்லா தொடக்க முயற்சியின் மூலாதாரமாகும். அத்துடன் நீங்கள் அந்த உயர் உணர்வு மகாசக்தியை தொடர்பு கொள்ளும்போது உங்களுடைய உணர்வு மற்றும் ஆழ் உணர்வு மனங்களும் கூட அந்த சக்தியால் நிறைந்து விடுகின்றன. வெகு காலத்திற்கு முன்பு நான் விருத்தி செய்து வைத்திருந்த தொடக்க முயற்சி கடினமான சோதனைகளினால் விரைவாக மறைந்துவிடக்கூடும் என நான் கவலைப்பட்டேன். எல்லா கலை, எல்லா இசை, எல்லா ஞானம் ஆகியவற்றின் மூலாதாரமாக உள்ள அந்த உயர்ந்த எல்லையற்ற மகா தத்துவம் எனக்குள்ளேயே இருக்கிறது என்பதை இப்பொழுது நான் அறிவேன். அது எனக்கு பின்னால் இருந்தால் நான் தோற்க முடியாது. எப்பொழுதாவது நீங்கள் அற்புதமான ஒன்றை உருவாக்க விரும்பினால் அமைதியாக அமர்ந்து உங்களுக்குள் உள்ள அந்த எல்லையற்ற கண்டுபிடிக்கும் திறன் வாய்ந்த ஆக்கப்பூர்வ மகாசக்தியுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளும் வரை தியானத்தில் ஆழ்ந்து மூழ்குங்கள். புதியதாக ஏதாவது ஒன்றை முயலுங்கள். ஆனால் நீங்கள் செய்யும் எதன் பின்னாலும் அந்த உயர்ந்த சிருஷ்டிக்கும் மகா தத்துவம் உள்ளது என்பதில் எப்பொழுதும் நிச்சயமாக இருங்கள். மேலும் அந்த சிருஷ்டிக்கும் மகா தத்துவம் அதை நிறைவேற்ற உங்களுக்கு உதவும். ஒவ்வொரு மனிதனும் பரம்பொருளின் அளவற்ற சிருஷ்டிக்கும் சக்தியினால் வழிநடத்தப்பட வேண்டும் என்ற நோக்கம் உள்ளது. உங்களுக்குள் உள்ள சிருஷ்டிக்கும் சக்தியின் ஊற்றை சந்தேகத்தினாலும் சோம்பேறித்தனத்தாலும் நீங்கள் அடைந்து விட்டிருக்கிறீர்கள். அதை நீக்குங்கள். நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் விடாமுயற்சியுள்ள சங்கல்பத்தை வெளிப்படுத்துங்கள். அநேகர் தங்களுக்குள் உள்ள தனித்தன்மையை எப்பொழுதுமே வெளி காண்பிக்காமல் உயிரற்ற மேற்கோள்களால் தங்களுக்கு தீனி போட்டுக் கொள்வதிலும் மற்றவர்களுடைய கருத்துக்களை சேகரித்து கொண்டே இருப்பதிலும் திருப்தி அடைகிறார்கள். உங்களை வேறுபடுத்தி காட்டும் விசேஷமானது என்ன? உங்களில் உள்ள இறைவனின் உயர்ந்த ஒப்பற்ற தன்மையின் சக்தி எங்கே?
நீங்கள் அதை பயன்படுத்தாமலேயே இருக்கிறீர்கள். இறைவனின் எல்லையற்ற சக்தி உங்களை தாங்குகிறது. நான் ஓர் ஆசான் ஆவதற்கு முதலில் தயங்கினேன். அதனுடன் சம்பந்தப்பட்டவை என்னை அச்சுறுத்தின. ஒரு ஆசான் அதிர்ச்சிகளை தாங்கிக் கொள்பவராக இருக்க வேண்டும். அவர் கலக்கத்திற்கு ஆளாகும் அந்த நிமிடமே அவருடைய உபகாரத்தை நாடுவோருக்கு அவரால் உதவி செய்ய முடியாது. ஒரு உண்மையான ஆசிரியர் அனைவரையும் நேசிக்க வேண்டும். அவர் மனித இனத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அத்துடன் இறைவனை அறிய வேண்டும். ஆனால் ஸ்ரீ யுக்தேஸ்வர் இந்த வாழ்க்கையில் எனது பங்கு நான் ஒரு ஆசானாக இருக்க வேண்டும் என்பதாகும் என்று கூறிய பொழுது நான் இறைவனின் எல்லையற்ற சக்தியிடம் என்னை தாங்கும்படி பிரார்த்தித்தேன். நான் சொற்பொழிவுகள் ஆற்ற துவங்கிய போது என்னுடைய சொற்பொழிவுக்கு பின்னால் வற்றாத படைப்பாற்றலான மகாசக்தி உள்ளது என்ற எண்ணத்தை பற்றி கொண்டு நூலறிவால் அல்லாது அக எழுச்சியின் வாயிலாக உரையாற்றுவேன் என்று நான் என் மனதில் தீர்மானித்துக் கொண்டேன். நான் அந்த மகா சக்தியை இதர வழிமுறைகளிலும் கூட தொழிலில் மக்களுக்கு உதவி புரிவதற்கும் மற்றும் பல வேறுபட்ட வழிகளிலும் பயன்படுத்தியுள்ளேன். நான் அழியும் மனித மனதை அழிவற்ற பெருவாழ்வை பற்றி சிந்திக்க பயன்படுத்தியுள்ளேன். நான் தெய்வீக தந்தையே அதை செய்யவும் என கூறவில்லை. ஆனால் தெய்வீக தந்தையே, நான் அதை செய்ய விரும்புகிறேன். நீ எனக்கு வழிகாட்ட வேண்டும், நீ என்னை ஊக்குவிக்க வேண்டும், நீ என்னை வழிநடத்த வேண்டும் என கூறினேன். சிறு சிறு விஷயங்களை ஒரு அசாதாரணமான வழியில் செய்யுங்கள். உங்களுடைய வழியில் மிக சிறந்த ஒருவராக திகழுங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சாதாரண முறையில் கழிவதற்கு அனுமதிக்க கூடாது. வேறு எவரும் செய்திராத ஏதேனும் ஒன்றை, உலகை திகைக்க வைக்கும் ஏதேனும் ஒன்றை செய்யுங்கள். உங்களுக்குள் இறைவனின் சிருஷ்டி தத்துவம் செயல்படுகிறது என்பதை காண்பியுங்கள். கடந்த காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய தவறுகள் கடலை போன்று அவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அவை ஆன்மாவையே விழுங்கிவிட முடியாது. கடந்த கால தவறுகளின் கட்டுப்படுத்தும் எண்ணங்களால் தடைபடா வண்ணம் உங்கள் பாதையில் முன்னேற சஞ்சலமற்ற திட உறுதியை பெற்றிருங்கள். வாழ்க்கை இருண்டிருக்கலாம், இன்னல்கள் வரலாம், சந்தர்ப்பங்கள் பயன்படுத்தப்படாமல் நழுவி போகலாம். ஆனால் உங்களுக்குள் ஒருபோதும் சொல்லிக் கொள்ளாதீர்கள், என் கதை முடிந்துவிட்டது, கடவுள் என்னை கைவிட்டு விட்டான். அம்மாதிரியான மனிதனுக்கு யார்தான் எதுவும் செய்ய இயலும்? உங்கள் குடும்பம் உங்களை கைவிட நேரலாம். நல்லதிர்ஷ்டம் உங்களை கைவிடுவது போல் தென்படலாம். மனிதன் மற்றும் இயற்கையின் அனைத்து சக்திகளும் உங்களுக்கு எதிராக அணிவகுக்கலாம். ஆனால் உங்களுக்குள் உள்ள தெய்வீக தொடக்க முயற்சி குணத்தை கொண்டு உங்களுடைய சொந்த கடந்த கால தவறான செயல்பாடுகளினால் உருவாக்கப்பட்ட விதியின் ஒவ்வொரு ஆக்கிரமிப்பையும் நீங்கள் தோல்வியுற செய்து சொர்க்கத்தினுள் வெற்றிகரமாக நடைபோட முடியும். நீங்கள் 100 முறை தோற்கடிக்கப்பட்டிருந்தாலும் நீங்கள் வெல்லப் போகிறீர்கள் என்பதில் உறுதியுடன் இருங்கள். தோல்வி முடிவற்ற காலத்திற்கு நீடிக்கும் என்பது இல்லை. தோல்வி உங்களுக்கு ஒரு தற்காலிக சோதனை. இயல்பாகவே இறைவன் உங்களை வெல்ல முடியாதவராக ஆக்கவும் உங்களுக்குள் உள்ள எல்லாம் வல்ல சக்தியை நீங்கள் நடத்தி காட்டும்படியாக செய்யவும் விரும்புகிறான். அதனால் வாழ்க்கை மேடையில் உங்களுக்கென விதிக்கப்பட்டிருக்கும் உன்னதமான பாகத்தை நீங்கள் நிறைவேற்ற முடியும். உங்களுக்கு எந்த பாகம் பொருந்தும் என எவ்வாறு தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? நாம் எல்லோரும் அரசர்களாக இருக்க வேண்டும் என விரும்பினால் சேவகர்களாக யார் இருப்பார்கள்? மேடையில் பாத்திரங்கள் நன்றாக நடிக்கப்பட்டால் அரசன் மற்றும் சேவகன் ஆகிய பாத்திரங்கள் சம முக்கியத்துவம் வாய்ந்தவையே. இதனால்தான் நாம் இந்த உலகத்திற்கு இத்தனை பேதங்களுடனும் பல வகையான தொழில்களை செய்வதற்கான விருப்பங்களுடனும் அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இவ்வுலகத்தை ஒரு நாடகமாக நம்மை மகிழ்விப்பதற்கான ஒரு மாபெரும் காட்சி என இறைவன் கருதுகிறான். ஆனால் நாம் மேடை இயக்குனரின் திட்டத்தை மறந்துவிட்டு நம் பாகத்தை அவன் விளைவது போல அல்லாமல் நமக்கு பொருத்தமாக தோன்றியவாறு நடிக்க விரும்புகிறோம். நீங்கள் உங்களுக்கென தெய்வீகமாக திட்டமிடப்பட்டிருக்கும் வேடத்திலிருந்து மாறுபற்ற ஒன்றில் நீங்கள் நடிக்க முயலுவதால் வாழ்க்கை மேடையில் தோல்வி அடைகிறீர்கள். சில சமயங்களில் அரசனை விட கோமாளி அதிக கவனத்தை ஈர்க்கிறான். எனவே உங்களுடைய பாகம் எவ்வளவு முக்கியமற்றதாக இருந்தாலும் சரி, அதை மனசாட்சி பூர்வமாக நடியுங்கள். பரம்பொருளுடன் உங்களை இசைவித்துக் கொள்ளுங்கள். அப்போது இந்த உலக நாடகத்தில் உங்களுடைய பாகத்தை நன்றாக நடிப்பீர்கள். நீங்கள் துன்பப்பட வேண்டும் என்று கருதப்படவில்லை. சோகமான பாகங்களை நடிப்பவர்கள் அவர்கள் ஒரு கதாபாத்திரத்தில் மட்டுமே நடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நிச்சயமாக உணர வேண்டும். எந்த பாத்திரத்தை நடிக்க வேண்டும் என்பதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மேடை இயக்குனரின் வழிகாட்டுதலுக்கு இணக்கமாக இருந்து அதனால் உங்களுடைய சிறிய பாத்திரம் மற்றவர்களுக்கு அறிவூட்டும்படி எப்பொழுதும் அதை நன்றாக நடிக்க முயலுங்கள். பரம்பொருளின் எல்லையற்ற சக்தியின் ஒரு அம்சம் உங்கள் வாயிலாக உலக மேடையில் நடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். எல்லையற்ற பரம்பொருள் புதிய வெற்றியை உருவாக்குகிறது. எல்லையற்ற பரம்பொருள் நீங்கள் ஒரு தானியங்கி இயந்திரமாக இருக்க வேண்டும் என விரும்புவதில்லை. உங்களை பிரபஞ்ச சக்தியுடன் இசைவித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அல்லது தொழில் உங்கள் உலக மனிதர்களுடன் கலந்திருந்தாலும் சரி, எப்பொழுதும் வலியுறுத்தி சொல்லுங்கள். எனக்குள் எல்லையற்ற பெரும் படைப்பு திறனுள்ள மகா சக்தி உள்ளது. சில சாதனைகள் புரியாமல் நான் கல்லறைக்கு செல்ல மாட்டேன். நான் ஒரு இறை மனிதன், ஒரு பகுத்தறிவு உயிரினம். என் ஆன்மாவின் சக்தி வாய்ந்த பெரும் ஆதாரமாகிய பரம்பொருளின் ஆற்றல் நான். நான் தொழில் உலகத்திலும் எண்ண உலகத்திலும் அறிவு உலகத்திலும் புதிய வெளிப்பாடுகளை உருவாக்குவேன். நானும் என் தெய்வீக தந்தையும் ஒன்றேயாவோம். படைப்பு திறனுள்ள என் தெய்வீக தந்தையைப் போலவே என்னால் கூட நான் விரும்பும் எதையும் படைக்க முடியும். தொடரும். ஓம்.